ஆமென். ஓய்வு நாளை ஆசரிப்பது ஆண்டு சொல்ற தலைமுறை தோறும் எனக்கும் உங்களுக்கும் அடையாளமா இருக்கும்னு சொல்றாரு. ஹல்லேலூயா. தலைமுறை தோறும், தலைமுறை தலைமுறையா உனக்கும் எனக்கும் அது அடையாளம் என்று சொல்கிறாரு. பழைய ஏற்பாட்டு காலத்திலே வேதத்தின்படியே வாரத்திலே சனிக்கிழமை ஓய்வு நாளாக ஆசரித்தார்கள். நல்லா புரிந்து கொள்ளணும். வாரத்திலே முதல் நாள் வந்து ஞாயிறு இல்லையா? முதல் நாள் திங்கட்கிழமை கிடையாது, முதல் நாள் என்னது? ஞாயிறு. அப்ப வாரத்தின் இறுதி நாள் வந்து சனிக்கிழமை, அதுதான் ஓய்வு நாளாக அனுசரித்தார்கள் பழைய ஏற்பாட்டு முழுசும். ஆனால் எப்பொழுது இயேசு கிறிஸ்து பிறந்து சிலுவையில மரித்து உயிர்த்தெழுந்தாரோ அன்றையிலிருந்து உயிர்த்தெழுந்த நாளை நம்ம என்ன செய்கிறோம்? கர்த்தருடைய நாளாக நம்ம என்ன செய்கிறோம்? ஆசரித்துக் கொண்டிருக்கிறோம். ஆமென். சோத்திரம். ஆண்டவர் மரித்து சிலுவையில மரித்து உயிர்த்தெழும் வரைக்கும் சனிக்கிழமை தான் ஓய்வு நாள். ஆனா என்றைக்கு ஆண்டவர் உயிர் உயிர்த்தெழுந்தாரோ அன்று முதல் ஞாயிற்றுக்கிழமை நம்ம என்ன செய்வோம்? கர்த்தருடைய நாளாக அதை அனுசரிக்கிறோம். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். அதனால இப்ப ஞாயிற்றுக்கிழமை இது வந்து ஓய்வு, ஆக்சுவலா ஓய்வு நாள் என்ன என்னதான் சனிக்கிழமை, புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஆனா இன்னைக்கு நம்ம என்ன நாள் நம்ம வந்து அனுசரிக்கிறோம்? உயிர்த்தெழுந்த நாளை அனுசரிக்கிறோம். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். அப்ப இந்த நாளை நம்ம என்ன செய்ய வேண்டும்? அனுசரிக்க வேண்டும், ஆசரிக்க வேண்டும். யாத்திராகமம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் பதிமூணாவது வசனத்திலே சோத்திரம் நானே வாசிக்கிறேன். யாத்திராகமம் முப்பத்தி ஒன்று பதிமூன்று. நீ இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி, நீங்கள் என் ஓய்வு நாட்களை ஆசரிக்க வேண்டும், உங்களை பரிசுத்தப்படுத்துகிற கர்த்தர் நான் என்பதை நீங்கள் அறியும்படி இது உங்கள் தலைமுறை தோறும் எனக்கும் உங்களுக்கும் அடையாளம். தலைமுறை தலைமுறை அது அடையாளம். ஆமென். எது வரைக்கும் அடையாளம்? தலைமுறை தலைமுறையாய் எனக்கும் உங்களுக்கும் அடையாளம் என்று சொல்றாரு. எனக்கு அன்பானவர்களே, சோத்திரம். ஓய்வு நாளை ஆசரிப்பது அல்லது பரிசுத்தமாக்குவது கர்த்தருக்கும் நமக்கும் எப்படி இருக்கிறது? ஒரு அடையாளமாய் இருக்கிறது. அதான் எசேக்கியேல் இருபதாம் அதிகாரம் இருபதாம் வசனத்திலையும் நீங்க வாசிக்க, எசேக்கியேல் இருபது இருபது நான் வாசிக்கிறேன். ஓய்வு நாளை பரிசுத்தமாக்குங்கள், அதாவது கர்த்தருடைய நாளை பரிசுத்தமாக்குங்கள், நான் உங்கள் தேவனாய் கர்த்தர் என்று நீங்கள் அறியும்படிக்கு அப்ப எனக்கும் உங்களுக்கு எப்படி இருக்கும்? அடையாளமா இருக்கும். இப்ப இன்னைக்கு தேவன் கொடுத்த ஒரு அடையாளம் என்ன? கர்த்தருடைய நாளை ஆசரிப்பது. ஆமென். அந்த நாளில வீட்டுல போய் நம்ம வீட்டுல என்ன செய்யக்கூடாது? ஓய்வு எடுத்துக் கொண்டிருக்க கூடாது. கர்த்தருடைய சமூகத்துல வரணும். ஆமென். ஆமா, கர்த்தருடைய சமூகத்துல வந்து அந்த நாளில சோத்திரம் உங்களுக்கு இஷ்டமானதை செய்யாதபடிக்கு ஏசாயா ஐம்பத்தெட்டு பதிமூணுல சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு இஷ்டமானதை செய்யாதீங்கன்னு சொல்றாரு. கர்த்தருடைய நாளில உங்களுக்கு இஷ்டமான